முதன் முதலில் மனிதர்கள் வாழ்ந்த இடம் காடுதான். ஆப்பிரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய காடுகளில்தான். அவன் இறந்த விலங்குகளை பச்சையாக தின்றான். காட்டுத் தீயில் அழிந்து போன விலங்குகளின் வெந்த மாமிசத்தை சாப்பிடத் தொடங்கினான். எப்பொழுது என்றால் ஒரு லட்சம் வருடங்களுக்கு முன்பு. வரலாற்று ஆய்வாளர்கள் மனித உடல் மனித உடல் இறந்து போன மனித உடல்களை வைத்து, தலையை வைத்து, பலவிதமான தலைகள் இருப்பதை பார்த்து இது வெவ்வேறு இடங்களில் அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள் என்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள். நான்கு இனக்குழுவாக அவர்கள் கண்டறிந்தார்கள். அது சரி, எப்பொழுது அந்த மனிதன் நாகரிகம் அடைந்தான் என்றால் five thousand B C and four thousand B C இந்த இடைப்பட்ட காலத்தில்தான் ஒரு நாகரிகமே வந்தது. அதுதான் சுமேரிய நாகரிகம். பாபிலோனியம் என்ற மொழியை பேசினார்கள். பாபிலோன் தலைநகராக கொண்ட இடம். அடுத்தபடியாக ஒரு அருமையான நாகரிகம் சிந்து சமவெளியில் இருந்தது. அந்த இனம் தமிழர்கள் இனம், தமிழினம் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அப்படியென்றால் தமிழ்மொழி எப்பொழுதிலிருந்து அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் ஐம்பதாயிரம் வருடங்களாக இந்த தமிழ்மொழியை பேசி வருகிறார்கள் என்பது வேர்ச்சொல்லிலிருந்து அவர்கள் தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் ஆய்வாளர்கள் சொன்னார்கள்.
முதன் முதலில் இந்த நாட்டையே வெல்ல வேண்டும் என்று நினைத்தது அலெக்சாண்டர். இந்த உலகத்தையே சிறு வயதிலேயே, தன்னுடைய பதினைஞ்சு பதினாறு வயதிலிருந்தே அவனுக்கு ஒரு வேட்கை, இந்த உலகத்தையே தன் குடைக்குள் கொண்டு வர வேண்டும் என்று பல நாடுகளை வென்று கடைசியாக ஆப்பிரிக்க நாட்டில்தான், எகிப்தில்தான் அவன் இறந்து போனான். பல உயிர்களுடன் போரிட்டு கொன்றான். இந்தியாவின் அந்த சிந்து நதி வரை வந்துவிட்டு போய்விட்டான். அதன் பிறகு போர்தான், பல போர்கள். எதற்காக அவர்கள் போரிட்டார்கள்? தான் தான் உயர்ந்தவன் என்பதற்காக. இந்த அலெக்சாண்டர் கிரேக்கம் மூன்றாவது தேர்டு பிசி என்று சொல்வார்கள். இயேசு பிறப்பதற்கு முன்பு மூன்றாம் நூற்றாண்டு. அப்படியென்றால் இந்தியாவில் வேறு யாரும் வாழவில்லையா என்றால் வாழ்ந்தார்கள், நிச்சயமாக வாழ்ந்தார்கள். தென்னாடு என்றும் வடநாடு என்றும் பிரிந்து இருந்தார்கள். வேதகாலம் என்று வரும்பொழுது அங்கே கடவுளாக அவர்கள் அக்னியையும் யமனையும் கடவுளாக நினைத்தார்கள். யக்ஞம் என்று சொல்லக்கூடிய யாகங்களை அவர்கள் நடத்தினார்கள். குதிரையை வைத்து யாகம் செய்தார்கள். அதை கொன்று அவர்கள் அந்த மாமிசத்தை எல்லோரும் பங்கிட்டு கொண்டார்கள். இதெல்லாம் ஒரு எழுத்தாளர்களின் தெரிவு தகவலிலிருந்து தான் நமக்கு தெரிய வருகிறது. வேத ரிஷிகள் அவர்கள் எதை சாப்பிட்டார்கள்? அப்பொழுது அவர்களுக்கு சமைக்கத் தெரியுமா? தெரியாது. அவர்களும் இப்படித்தான் விலங்குகளை கொன்று அவர்கள் சாப்பிட்டார்கள்.
ஈரான் நாட்டில் வாழ்ந்தவர்கள் நெருப்பைத்தான் அவர்கள் வழிபட்டார்கள். இன்றளவும் ராயபுரத்திலே நெருப்புக்கென்று ஒரு கோயில் இருக்கிறது. ஈரானியர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, மற்ற மூன்று மாநிலங்களிலும் இருக்கிறது. மும்பை, டெல்லி, கல்கத்தா என்று. அவர்கள் எதற்காக இங்கே இந்தியாவிற்கு வந்தார்கள்? அவர்களைத்தான் ஆரியர்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் வாழ்ந்த காலம்தான் இந்த வேத காலம். அப்படி என்றால் ஆரியர்களின் தொடக்கம் இந்த சுமேரிய நாகரிகம் காலம்தான். ஃபைவ் தௌசண்ட் பிசியிலிருந்து ஃபோர் தௌசண்ட் பிசி. அதற்கு முன்னாடி மனிதர்கள் வாழ்ந்தார்களா என்றால் வாழ்ந்தார்கள். ஒரு பண்பட்ட நாகரிகம் இருந்தது என்றால் அது சிந்து சமவெளி நாகரிகம் மூலம்தான் நமக்கு தெரிய வருகிறது. இதைத்தான் இந்த காலை பதிவாக நான் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் சொல்ல வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். நமது பயணம், வாழ்க்கை பயணம் எங்கே தொடங்கியது, எப்படி இன்று வரை இருக்கிறோம் என்பதை சுருக்கமாக நான் சொல்லியுள்ளேன். அதுவே.